வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Pattadhari Vivasaayi. இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் தமிழில் பார்த்தே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாங்க நண்பர்களே, நம்ம இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கன்றுக்குட்டி வளர்ப்பு, அதை பற்றி தான் நம்ம உங்களுக்கு பார்க்க போகிறோம். நான் அதாவது பார்த்தீங்கன்னா கன்றுக்குட்டி வளர்ப்பு அப்படிங்கிறது என்ன, எப்படி அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். எதனால் இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் தொடர்ச்சியாக எல்லா வீடியோவிலும் பார்த்தீங்கன்னா கன்றுக்குட்டி வளர்ப்பு போடுங்க, கன்றுக்குட்டி வளர்ப்பு போடுங்க அப்படிங்கிறத வந்து அவர் முன் வச்சுட்டே இருந்தார். என்னால் தவிர்க்க முடியல. என்னன்னு பார்த்தீங்கன்னா மழை காரணமாக பார்த்தீங்கன்னா நிறையா இது டிலே ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, இன்றைக்கி மழை இல்லை, சரி வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு நினச்சி அப்பாடா அப்படின்னு உட்காந்தேன். பாருங்கள், மழை லைட்டாக வர ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி ஒரு நாள் தான் வெயில் அடித்து ரெஸ்ட் விட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா மழை தொடர்ச்சியாக வர ஆரம்பிச்சிருச்சு. கன்றுக்குட்டி வளர்ப்பு பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, அதாவது பரவலாக மழை பெய்ந்து எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்ருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா மாடுகளுக்கு இந்த கோமாரி நோய் அதிக அளவில் பரவ ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுக்கு தடுப்பூசி போட்டுருங்க. அதே மாதிரி இயற்கை வைத்தியங்கள் நிறையா இருக்குது, அதை பார்த்து நீங்கள் குணப்படுத்தி பாருங்கள். அதை தடுப்பு முறையை பயன்படுத்துங்க. அதே மாதிரி ஆடுகளுக்கும் பார்த்தீங்கன்னா நோய்கள் வர ஆரம்பிக்குது. கோழிகளுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கழிச்சல் நோய்களாக ஜாஸ்தி வந்துட்டுருக்கு. நம்ம பண்ணையில பார்த்தீங்கன்னா கோழிகளுக்கெல்லாம் நிறையா ஒரு 2-3 கோழி இதாயிருச்சு. அதனால் இதெல்லாம் தவிர்க்க முடியாத காரணங்கள், தடுப்பும் நம்ம தான் ஏற்படுத்திக்கணும். மழை வந்து விட்ட மாதிரி கிடையாது. சரி, நம்ம அதுக்கு முன்னாடி வந்து கன்றுக்குட்டி வளர்ப்பு. கன்றுக்குட்டி வளர்ப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எப்படி சொல்லலாம், அதாவது ஈஸியான ஒன்று தான். அதாவது நம்ம பராமரிக்கிறத பொறுத்து தான் அது ஈஸியாக கஷ்டமாங்கிறது இருக்குது. கன்றுக்குட்டி பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு 5 கன்றுக்குட்டி இருக்குது. அதாவது இப்போ போட்ட ஒரு 1.5 மாதம் கன்றுக்குட்டி ஒரு 2 இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா 3 இருக்குது. அசின் த்ரிஷா நயன்தாரா நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா 2 கன்றுக்குட்டி பார்த்திங்கன்னா ஒரு வருடம் 2 மாதம் ஆச்சுங்க. அதாவது 14 மாதம் ஆச்சு. இன்னொரு கன்றுக்குட்டிக்கு வந்து 1.5 வருஷம் ஆச்சு. அதுக்கு வந்து இன்ஜெக்ஷன் போட்டிருக்கோம். இது இப்போ இந்த கன்றுக்குட்டியில் பராமரிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூச்சி மருந்து கொடுத்து, அதாவது குடற்புழு நீக்கி தான் நம்ம பராமரிக்கணும். மாதம் ஒரு முறைங்க. இதை இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மாதம் கன்றுக்குட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து டானிக் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இந்த டானிக் தாங்க பாருங்க. இது போய் மெடிக்கல் நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த மாதிரி 1.5 மாதம் கன்றுக்குட்டிகளுக்கு டானிக்னு கேட்டிங்கன்னா பூச்சி டானிக் கொடுப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் விடாமல் 6 மாதம் தொடர்ச்சியாக கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க கன்றுக்குட்டி, அதாவது இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்க, இந்த கன்றுக்குட்டிகள் தான்
பாருங்கள். இந்த கன்றுக்குட்டிக்கு தான் பார்த்தீங்கன்னா நான் டானிக் வாங்கி வச்சுருந்தேன். இந்த பார்த்தீங்கன்னா 1.5 மாதம் ஆச்சு. எதனால் 1.5 மாதத்துலேயே வந்து டானிக் கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், எலும்பு தோல் மாதிரி வத்தலாக இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கன்றுக்குட்டி எவ்வளோதான் புல் எடுத்தாலும் பால் குடித்தாலும் பார்த்தீங்கன்னா வெயிட் வர மாட்டேங்குது, எலும்பு தோல் மாதிரி இது இருக்குது. அதாவது உள்ளே வந்து குடற்புழு வந்து இருக்கும். அந்த குடற்புழு நம்ம கரெக்டாக நம்ம வந்து நீக்கி இது பண்ணிட்டு இருந்தோம்னு வச்சுங்களேன் கரெக்டாக இருக்கும். இந்த மருந்தை பார்த்தீங்கன்னா இந்த 2 கன்றுக்குட்டிகளும் நான் கொடுக்க போகிறேன். அது வந்து உங்களுக்கு எப்படி கொடுக்க போகிறேன் அப்படின்னு காமிக்க போகிறேன். இந்த கன்றுக்குட்டி உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இது பார்த்தீங்கன்னா இது கொடுக்க பூச்சி மாத்திரை கேட்டால் வேணான்ட்டாங்க. இதுக்கு வந்து இன்ஜெக்ஷன் போட்டிருக்கு, செனை ஊசி போட்டிருங்காட்டி வேண்டாம் அப்படின்ட்டு. அதனால் இந்த கன்றுக்குட்டி அங்கே தெரியுது பார்த்தீங்களா, இவங்க வந்து நம்ம ரிவர் டூர் வீடியோவில் காமிச்சிருப்பேன். இவங்கெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா மூக்கணம் கயிறு குத்தி இப்போ மேய்ச்சலுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கன்றுக்குட்டிக்கும் நான் அப்பளம் காமிச்சு பார்த்தீங்களா, அதுக்கு தான் கொடுக்க போகிறேன். இவங்க பேர் அசின் திரிசான்னு சொல்லியிருந்தேன். அந்த அவங்க அந்த நயன்தாரா அந்த கன்றுக்குட்டிக்கு கொடுக்கறதில்ல, பூச்சி மாத்திரை வேணான்னு சொல்லிட்டாங்க. அதனால் 2 மாத்திரை ஒரு டானிக் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். 1.5 மாதம் கன்றுக்குட்டிகளுக்கு தொடர்ந்து 6 மாதம் வரைக்கும் கொடுக்கணுங்க, 1 மாதம் இடைவெளியில். அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாத்திரைகள் கொடுக்க 6 மாதம் கன்றுக்குட்டிகள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அதாவது 18 மாதம் வரைக்கும் நீங்கள் பூச்சி மாத்திரை கொடுக்கலாம். அதாவது 2 மாதம் இடைவெளியில் கொடுக்கலாம், 1 மாதம் இடைவெளியில் கொடுக்கலாங்க. நான் இப்போ அப்படி தான் பண்ண போகிறேன். அப்படி கரெக்டாக பூச்சி மாத்திரை கொடுத்து வந்தீங்கன்னா கரெக்டாக 18வது மாதத்தில் வந்து உங்கள் கன்றுக்குட்டி வந்து பருவம் வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கன்றுக்குட்டிகளுக்கு கறவையெல்லாம் முடிஞ்சுங்க. கறவை முடிஞ்சோடனே சரி பூச்சி மாத்திரை கொடுத்துடலாம் அப்படின்ட்டு எங்கள் அம்மாவை கூப்பிட்டு டானிக் கொடுத்துடலாம் அப்படின்ட்டு டானிக் ஓப்பன் பண்ணுறேன். இது பார்த்தீங்கன்னா 30 ml டானிக்குங்க. இந்த மருந்து உங்களுக்கு சொல்லியிருப்பேன், காமிச்சிருப்பேன். இந்த நீங்கள் கடையில் கேட்டிங்கனாலும் கொடுப்பாங்க. இதில் வந்து பாதி பாதி ஊற்றணும் அப்படின்னு சொன்னால் அப்படி கடைக்காரரு. அதனால் வந்து 15 ml மட்டும் நான் இந்த கன்றுக்குட்டிக்கு ஊற்ற போகிறேன். இந்த மாடுகளுக்கும் கூட மருந்து ஊற்றிடலாங்க. ஆனால் அந்த கன்றுக்குட்டிகளை பிடிச்சி மருந்து ஊற்றுறக்குள்ளே போகும்போது நான் ஆயிருங்க. பாருங்கள், பாதி ஊற்றியாச்சு, அளவு பாதி வந்துருச்சான்னு பாட்டு பாதி வந்து இன்னொரு கன்றுக்குட்டிக்கு ஊற்றிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறேங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்னொரு கன்றுக்குட்டியும் பார்த்தீங்கன்னா கறவை முடிஞ்சுச்சு. அதனால் சரி இதுக்கு கொடுத்தல. இதுக்கு தான் பார்த்தீங்கன்னா மெயினாக வாங்கிட்டு வந்தது. இந்த கன்றுக்குட்டி எவ்வளோ தான் பால் குடித்தாலும் சரி, பில்லு போட்டாலும் சரி, எல்லாம் சாப்பிட்டுக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா எலும்புந்தோல் மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் பாட்டே இருக்க முடியல. அதனால் சரி டானிக் போய் கடையில் வாங்கிட்டு வந்தேங்க. இதை நம்ம தொடர்ச்சியாக நம்ம கொடுத்து பண்ணிட்டு வந்தோம்னா நல்லா இருக்குங்க. கன்றுக்குட்டிகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கும், வயிறு வந்து உப்பலாக இருக்காது, அது நல்லா ஒல்லியாக நீட்டு போக்காக இருந்தால் நல்லதுன்னு அர்த்தம். இந்த கன்றுக்குட்டிக்கு பார்த்திங்கன்னா மூக்கணம் வந்து குத்தி கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதம் இருக்குங்க. அதனால் பார்த்திங்கன்னா மூக்கணத்தை அப்பப்போ நம்ம உருவி விட்டுட்டே இருக்கணுங்க. அது மூக்கணம் போடும்போது கொஞ்சம் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 5-6 மாதத்துக்கு அப்படியே மிரளுங்க. அந்த மாத்திரை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போட்டு விட்டேங்க. ஆக்சுவலாக வந்து வாழைப்பழம் இருக்குது பார்த்தீங்களா, வாழைப்பழம் புண்ணாக்கு கட்டி அதிலெல்லாம் வச்சு கொடுத்தீங்கன்னா ஈஸியாக சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. நான் அப்படி கொடுத்து பார்த்து ட்ரை பண்ணி நிறையா தோல்வி தான் இருந்திருக்கு. அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா இந்த டைம் கொடுத்து துப்பிருச்சு. சரி டக்குன்னு மறுபடியும் பிடிச்சி நல்லா வாய்க்குள்ளே விட்டு இந்த உலக்கையை குத்துறமா லொங்கு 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 லொங்குன்னு குத்தலாமான்னு பார்த்தேன். ஆனால் அப்படி குத்தக்கூடாது. அதனால் சரி சாப்பிட்ற வரைக்கும் இது பண்ணுவோம் அப்படின்ட்டு நல்லா அது மென்று சாப்பிட்ற வரைக்கும் நானே கொஞ்ச நேரம் பிடிச்சி வச்சுட்டேங்க. பிடிச்சி வச்சோன்னா பார்த்தீங்கன்னா முழுங்கிருச்சு. கன்றுக்குட்டிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கன்றுக்குட்டி கிட்டத்தட்ட எவ்வளோ சொன்னேன், ஒரு வருஷம் அதாவது 14 மாதம் ஆச்சுங்க. இன்னும் 4 மாதத்தில் பார்த்தீங்கன்னா பருவத்துக்கு கரெக்டாக வந்துடும். நம்ம கரெக்டான மேய்ச்சல் முறை, அப்புறம் பூச்சி மாத்திரை தடுப்பு முறைகள் இதெல்லாம் பண்ணிட்டு வந்தால் ஈஸி தாங்க. கன்றுக்குட்டி வளர்ப்பு பெரிய விஷயமே கிடையாது, ரொம்ப ஈஸி தான். அதாவது கறவை மாடுகள் வளர்க்குறதுக்கு கன்றுக்குட்டி வாங்கி நம்ம அதாவது சினை பருவத்தில் விற்றாலும் நம்ம லாபம் பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கரெக்டாக 2 வருஷம் கரெக்டாக வளர்த்தோம்னா நம்ம சினை பருவத்துக்கு கொண்டு வந்து சினையாக்கி கொடுக்குற அளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த பூச்சி மாத்திரை வந்து ஹெல்ப் பண்ணும். அதனால் வந்து கன்றுக்குட்டி வளர்ப்பு பெரிய ஒரு கஷ்டம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இவ்வளோ தாங்க. அடுத்த நாள் காலையில் பூச்சி மாத்திரை கொடுத்த அதாவது கன்றுக்குட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது அவுத்து விட்ருந்தேன் நம்ம கொரக்காட்டில். பாருங்க எப்படி நல்லா மேய்ஞ்சிட்டு இருக்குது பார்த்தீங்களா. இன்றைக்கி கரெக்டாக ஒரு மாதம் கழிச்சு அப்டேட் பண்ணுறேன். எப்படி நம்ம கன்றுக்குட்டிகள் வந்து பூச்சி மாத்திரை கொடுத்ததுக்கு உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுதுன்னு நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேங்க. அடுத்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ வருவனுங்கோ.